திடீரென்று காட்டுக்குள் இருந்து ஓடி வந்த யானை காவலில் இருந்தவரை துரத்திவிட்டு செய்த சம்பவம் இணையதளங்களில் வைரலாகும் காட்சிகள். வாகன இறக்குமதியை தொடர்ந்து ரேஞ்ச் ரோவர் மகிழுந்து தேவை அதிகரிப்பு. வந்திறங்கும் அதிசொகுசு கோடி வாகனம். வேலையை காட்ட ஆரம்பித்த கணேமுல்ல சஞ்சீவவின் நண்பர்கள் தென்னிலங்கையில் தொடர் துப்பாக்கிச் சூடு. நேற்று இரவு நடந்த சம்பவம். தன் அப்பா போலீஸ் என கூறி லஞ்சம் வாங்கிய மகன் யாழ் போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு நேர்ந்த பரிதாப நிலை. நாட்டை விட்டு தப்பிய இசாரா செவ்வந்தி இந்தியாவில் நடமாடுவதாக தகவல், போலீசாரின் அறிவிப்பு. யாழில் இளம்பெண்ணிடம் அத்துமீறி பேசிய யூடியூபர் சபையில் கொந்தளித்த archuna எம்பி பேசு பொருளாகும் விவகாரம். ரணிலின் குற்றங்களை கிண்டிவிட்ட அல் ஜசீரா பெரும் பழிவாங்கலுக்கு தயாராகும் anura அரசு. யாழில் பாடசாலை மாணவர்களுக்கு மாவா விற்பனை கொத்தாக தூக்கியது போலீஸ், பல நாள் திருடன் பிடிபட்ட பரிதாபம். எனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை விரைவில் பெண்ணொருவருக்கு வழங்கப் போகிறேன், archuna எம்பி அறிவிப்பு. மற்றொரு ஜீப் வண்டி சிக்கியது, போலி பத்திரங்களுடன் ஓடிய வாகனம். இந்திய பிரதமர் இலங்கை வருகிறார், ஆரம்பமாகும் பாதுகாப்பு நடவடிக்கைகள். யாழ் சீமேந்து தொழிற்சாலைக்கு அமைச்சர்கள் திடீர் விஜயம், மீள திறக்க யோசனை. யாழ் மத்திய கல்லூரிக்கு எதிராக 118வது வடக்கின் பெருஞ்சமரில் சென்ட் ஜோன்ஸ் அணி 5 விக்கெட்டுகளால் வெற்றி. வெளியான முழு விவரம். வீதியோர கடையொன்றில் ஐஸ்கிரீம் வாங்கியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி என்ன தெரியுமா? sk vlog என்கின்ற பெயரில் உதவி செய்கின்ற காணொலிகளை பதிவேற்றம் செய்யும் யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தி வருகின்ற கிருஷ்ணா என்பவர் சற்று முன்னர் பண்டத்தரிப்பு மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். குறித்த யூடியூபர் பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்துவது போன்று பேசி காணொலிகளை பதிவேற்றி வந்த நிலையில் அந்த விடயம் சர்ச்சையாகியிருந்தது. இந்த விடயம் குறித்து நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டது. அந்த வகையில் பல்வேறு தரப்பினரும் குறித்த யூடியூபருக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்து வந்தனர். இந்த நிலையில் சர்ச்சையான காணொலியில் உள்ள குடும்பத்தின் வீட்டிற்கு இன்றைய தினம் குறித்த யூடியூபர் வந்திருந்த நேரம் ஊரவர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
காட்டவே இல்லையா?
பொம்பளை பிள்ளைய
பொம்பளை
ஏன் காட்டணும்? நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது. அந்த பிள்ளை தாயை தெரியும், பிள்ளைய தெரியும், யார் பிள்ளை என்னெல்லாம் தெரியுமே, ஊருக்கே தெரியுமே.
நீங்க பொம்பளை பிள்ளைகிட்ட போய் பெர்மிஷன் கேட்கறேன், நான் பெர்மிஷன் கேட்கறேன். ஏதாச்சும் நீங்க வெளியில வாங்க, முகத்தை காட்டுங்க. நீங்க ஐஸ்வர்யா ராயோ புள்ள நான் உன்னை வீடியோ எடுக்கட்டும், அதை நீங்க மறைமுகமாக எடுத்துட்டு பிறகு வீடியோ எடுத்துக்கலாம்.
ஐஸ்வர்யா ராயோ. சரி, அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன?
தென்னிலங்கையில் வீதியில் காய வைக்கப்பட்ட நெல்லை உறிஞ்சி உண்ட யானை தொடர்பான காணொலி ஒன்று வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விவசாய அறுவடையின் பின்னர் வீதியில் நெல்லை காய வைத்து அதை பைகளில் சேமித்து வீதியோரத்தில் காய வைத்து அதை குறித்த விவசாயி காவல் காத்திருந்துள்ளார். இதன்போது திடீரென்று காட்டுக்குள் இருந்து வெளியே வந்த தனியன் யானை விவசாயியை கலைத்துவிட்டு காலினால் நெற்பையை கீழே கொட்டி உண்ட காட்சிகள் வெளியாகியுள்ளன. மேலும் அண்மை காலமாக இவ்வாறு யானை மனித மோதல்கள் நாட்டில் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதை தொடர்ந்து ரேஞ்ச் ரோவர் மகிழுந்துகளுக்கான தேவை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி குறித்த வாகனங்கள் சுமார் 2 மாதங்களில் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் என சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ரேஞ்ச் ரோவரின் தற்போதைய விலை 147 மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்படுகின்றது. கம்பகா அகராவிட்டவில் நேற்று மாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவமும் 2 உந்துருளி உதிரிப்பாகங்கள் ஆகியுள்ளது. காயமடைந்தவர்கள் கம்பகா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். லஞ்சம் வாங்கிய மகனால் யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரிக்கு உடனடியாக இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால் அவர்களால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரியின் மகன் ஒருவர் லஞ்சம் பெற்றதாக யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் முறைப்பாடு பதிவாகியிருந்தது. முறைப்பாட்டை செய்தவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மதுபோதையில் வாகனம் செலுத்திச் சென்ற போது யாழ்ப்பாண போலீசாரால் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் குறித்த வழக்கை இல்லாது செய்வதற்காக யாழ்ப்பாண தலைமை போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரியின் மகன் 20,000 ரூபாய் லஞ்சம் பெற்றிருந்தார். இருப்பினும் வழக்கு நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் முறைப்பாட்டாளருக்கு 20,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் தலைமை போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரியின் மகனுக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்ட போதும் போலீசார் குறித்த விடயத்தை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லவில்லை. இந்த விடயமானது ஊடகங்களில் பேசுபொருளான நிலையில் பின்னணியில் குறித்த போலீஸ் அதிகாரிக்கு உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டது. அவர் கடைசியாக களுத்துறை பிரதேசத்தில் 5 லட்சம் ரூபாவுக்கு நகை கொள்வனவு செய்துள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ள நிலையில் அதன் பின்னர் அவர் தொடர்பில் எந்த தகவலும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 200 இடங்களில் செவ்வந்தியை தேடியும் போலீசாருக்கு அவர் கிடைக்கவில்லை என்று கூறப்படும் நிலையில் அவர் கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு சென்றிருக்கலாம் என்றும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. யூடியூப் சேனலில் ஏழை குடும்பங்களுக்கு உதவி செய்யும் காணொலிகளை பதிவேற்றும் நபர் ஒருவர் இளம் பெண்ணொருவரை கட்டாயப்படுத்தி காணொலி எடுக்க முயன்ற சம்பவத்துக்கு பல்வேறு தரப்புகளால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. குறித்த நபர் சம்பந்தப்பட்ட குடும்பங்களில் காணொலிகளை யூடியூபில் பதிவேற்றி புலம்பெயர் மக்களிடமிருந்து பெறப்படும் பணத்தின் மூலம் உதவி செய்பவர் என கூறப்படுகிறது. இந்நிலையில் அண்மையில் வறுமை கோட்டுக்குட்பட்ட குடும்பம் ஒன்றின் வீட்டுக்கு சென்று காணொலி ஒன்றை பதிவு செய்த போது அங்கிருந்த இளம் பெண் ஒருவர் தன்னை காணொலி எடுக்க வேண்டாம் என்று தெரிவித்தார். இதன்போது கோபமடைந்த யூடியூபர் அந்த இளம் பெண்ணின் மனதை நோகடிக்கும் வகையிலான வார்த்தை பிரியங்களை பேசியுள்ளார். இவ்வாறான பின்னணியில் அது தொடர்பான காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் நிலையில் இந்த விடயத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வும் எதிர்ப்பினை வெளியிட்டார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணையை ஆரம்பிக்கும் என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை துணை அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். செய்தியாளர்களிடம் பேசிய வட்டகல, படலந்த அறிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கு அரசாங்கம் தேவையான நடவடிக்கை எடுக்கும் என்றும் குறிப்பிட்டார். இது விக்ரமசிங்கவின் சமீபத்திய அல் ஜசீரா நேர்காணலிலும் முக்கியத்துவம் பெற்றிருந்தது. ரணில் மீது மத்திய வங்கி பத்திர மோசடி மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இரண்டு சம்பவங்களும் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலத்தில் இடம்பெற்றவையாகும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளிப்படைத்தன்மைக்கு உறுதி பூண்டுள்ளது. எனவே ரணில் விக்ரமசிங்க முன்னர் அரசியல் பாதுகாப்பை பெற்ற அனைத்து குற்றச்சாட்டுகள் மீதும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என வட்டக்கல வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து கஞ்சா போதைப் பொருள் கலந்த மாவா பாக்கை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். வண்ணார் பண்ணை பகுதியில் வீடொன்றில் வைத்து மாணவர்களை இலக்கு வைத்து மாவா பாக்கினை இளைஞர் ஒருவர் விற்பனை செய்து வருவதாக போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் குறித்த வீட்டில் இருந்து கஞ்சா கலந்த 4 கிலோகிராம் 250 கிராம் மாவா பாக்கு, வேடித்தூள் 12 கிலோகிராம் 500 கிராம் மற்றும் வாசனை திரவியம் 24 டின்கள் என்பவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அதையடுத்து மாவா பாக்கை தயாரித்தமை மற்றும் அதனை விற்பனை செய்தமை ஆகிய குற்றச்சாட்டில் இளைஞனை கைது செய்த போலீசார் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய பதவியை விரைவில் பெண்ணொருவருக்கு வழங்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்துள்ளார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சுக்கான செலவு தலைப்பு மீதான நாடாளுமன்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டுரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் நாட்டில் பெண்கள் 25% இருக்கிறார்கள். ஆனால் நாடாளுமன்றத்தில் 9.8% பெண் உறுப்பினர்களை காணப்படுகிறார்கள். அதனை நான் 10% மாற்றுவேன். எதிர்வரும் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதமளவில் நாடாளுமன்றத்தில் இருந்து விலகி பெண்ணொருவருக்கு குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வழங்குவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்தார். இதேவேளை இராணுவத்தினரின் குடும்பங்களுக்காக பாதீட்டில் அதிக நிதியை ஒதுக்கியுள்ள அரசாங்கம் வடகிழக்கில் உள்ள பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு அநீதி இழைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். போலி ஆவணங்களை தயாரித்து ஒருங்கிணைக்கப்பட்ட ஜீப் வண்டியொன்று திரணியாக்கலை பகுதியில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டது. அவிசாவளை பிரதேச குற்றவியல் பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அந்த வாகனம் பொறுப்பேற்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்களையும் போலீசார் கைது செய்தனர். அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் சந்தேக நபர்கள் போலி செசி எண்கள், என்ஜின் எண்கள் மற்றும் போலி இலக்கத்தகடுகளை பயன்படுத்தி ஜீப் வண்டியை ஒருங்கிணைத்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஜீப் வண்டி ஏதேனும் குற்றச்சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டதா என்பதை கண்டறிய போலீசார் விசாரணை ஆரம்பித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களையும் அவிசாவளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ள நிலையில் எதிர்வரும் 18ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
இருநாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி இலங்கைக்கு வரவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக, பிரதமர் ஹரணி அமரசூரிய, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரை கொழும்பில் சந்திக்க உள்ளதோடு தமிழ் மற்றும் முஸ்லிம் அரசியல் கட்சிகளின் தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடலில் அவர் ஈடுபட உள்ளார். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலைக்கு அமைச்சர் குழாம் நேரில் சென்று விஜயம் மேற்கொண்டு தொழிற்சாலையை மீள இயக்குவது தொடர்பில் ஆராய்ந்துள்ளது. 1950களில் ஆரம்பிக்கப்பட்ட கைத்தொழிற்சாலை போர் காரணமாக 90ஆம் ஆண்டு மூடப்பட்டது. அன்று முதல் கடந்த 35 வருட காலமாக தற்போது வரை இயங்கா நிலையில் காணப்படுகிறது. மீண்டும் தொழிற்சாலையை சீமெந்து உற்பத்திக்கென்று ஆரம்பிப்பதற்கு பல சவால்கள் உள்ள நிலையில் இன்றைய தினம் அமைச்சர் குழாம் நேரில் சென்று அவை தொடர்பில் ஆராய்ந்துள்ளனர். சீமெந்து தொழிற்சாலையாக அல்லாமல் வடக்குக்கு பொருளாதார பலன் தரக்கூடிய வேறு திட்டங்களை இங்கு செயற்படுத்தலாமா என்பது பற்றி இதன்போது கலந்துரையாடப்பட்டது. உரிய ஆய்வுகள் கலந்துரையாடல்களின் பின்னர் மக்களுக்கு பலனளிக்கும் வகையில் இறுதி தீர்மானம் எட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மத்திய கல்லூரிக்கு எதிராக 118வது வடக்கின் பெருஞ்சமரில் சென்ட் ஜோன்ஸ் அணி 5 விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியுள்ளது. யாழ் மத்திய கல்லூரி நிர்ணயித்த 93 ஓட்டங்கள் இலக்கை சென்ட் ஜோன்ஸ் அணி 5 விக்கெட் இழப்புக்கு கடந்தது. யாழ் மத்திய கல்லூரி மைதானத்தில் நேற்று முன்தினம் ஆரம்பமான இந்த போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய யாழ் மத்திய கல்லூரி அணி 131 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. அண்டனி ரோஷன் அபிஷேக் 27 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றதோடு அணித்தலைவர் ரஞ்சித் குமார், நிவ்டன், சதாகரன், சிமில்டன் ஆகியோர் தலா 24 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டனர். பந்து வீச்சில் ஜெயச்சந்திரன் அஷ்நாத் 5 விக்கெட்டுகளையும் மர்பின், ட்ரெண்டியோ குவதாஸ், மாதுளன் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். முதல் இன்னிங்ஸில் பதிலடித்தாடிய சென்ட் ஜோன்ஸ் அணி 181 ஓட்டங்களை குவித்து சவால் விடுத்தது. ஜேமன் அனுஷாந்த் 86 ஓட்டங்களை விளாச ஜெயச்சந்திரன் அஷ்நாத் 29 ஓட்டங்களை பெற்றார். பந்து வீச்சில் ரஞ்சித் குமார், நியூட்டன் 5 விக்கெட்டுகளையும் முரளி திசோன் 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். 50 ஓட்டங்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாம் இன்னிங்ஸை ஆரம்பித்த யாழ் மத்திய கல்லூரி அணி வீரர்களால் மீண்டும் பிரகாசிக்க முடியவில்லை. சுதாகரன் சிமில்டன் 34, தகுதாஸ் அபிலாஷ் 28 ஓட்டங்களை பெற்ற போதிலும் ஏனைய வீரர்கள் குறைந்த ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்க யாழ் மத்திய கல்லூரி அணியின் இரண்டாம் இன்னிங்ஸ் 142 ஓட்டங்களுடன் முடிவுக்கு வந்தது. ஜெயச்சந்திரன் அஸ்நாத் 3 விக்கெட்டுகளையும் குவதாஸ் மாதுளன் 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். வெற்றி இலக்கு 93 ஓட்டங்களாக நிர்ணயிக்கப்பட்ட அந்த இலக்கை நோக்கி பதிலெடுத்தாடிய சென்ட் ஜோன்ஸ் அணி ஓர் ஓட்டத்துக்கு 2 விக்கெட்டுகளை இழந்து தடுமாற்றத்துக்குள்ளானது. எனினும் உதயனின் அபிஜோஷ் ஷான் 34 ஓட்டங்களையும் ஜெயச்சந்திரன் அஸ்நாத் 29 ஓட்டங்களையும் பெற்று வெற்றியை உறுதி செய்தனர். முரளி திசோன், ரஞ்சித்குமார் நியூட்டன் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். வடக்கின் பெருஞ்சமர் வரலாற்றில் சென்ட் ஜோன்ஸ் அணி தொடர்ந்து இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றுள்ளதோடு இது அவர்களுக்கு 40வது வெற்றியாகும். யாழ் மத்திய கல்லூரி அணி 29 வெற்றிகளை பெற்றுள்ளதும் நினைவு கூறத்தக்கது.
தாய்லாந்தில் நபர் ஒருவர் வீதியோர கடையொன்றில் வாங்கிய பிளாக்ஃபின் ஐஸ்கிரீமில் முழு பாம்பொன்று உறைந்த நிலையில் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். ரேஃபன் நக்லெங்ஃபூன் என்ற குறித்த நபர் தாய்லாந்தின் மத்திய ரட்சபுரி பகுதியில் உள்ள ஃபக்தோ என்ற இடத்தை சேர்ந்தவராவார். அவர் இது தொடர்பான புகைப்படத்தை பேஸ்புக்கில் பகிர்ந்துள்ளார். அதில் கருப்பு மஞ்சள் நிற பாம்பின் தலை தெளிவாக தெரிகிறது. இந்நிலையில் குறித்த பதிவு தீயாக பரவி ஆயிரக்கணக்கான எதிர்வினைகள், கருத்துக்கள் மற்றும் பகிர்வுகளை பெற்றுள்ளது. சமூக ஊடக பயனர்கள் இந்த பாம்பு கோல்டன் ட்ரீ ஸ்னேக் என்று ஊகித்துள்ளனர்.
இந்த சீமெந்து கொங்கிரீட் போடணும் மட்டும் எல்லாம் வீடியோ ஓட்டுனீங்களா?
அதை வந்து அண்ணா அதை வந்து தப்பா அவங்க சித்தரிக்கிறாங்க ஐயா.
எங்கட ஊர் என்னத்துக்கு தப்பா?
அண்ணா நாங்கள் என்ன தப்பா தெரியும்? நாங்கள் வீடியோ பார்க்காம கதைக்கல.
எங்கட ஊருக்கு வச்சுதான் நீங்க
இதுக்குள்ளே வந்து அந்த வீடியோ ஓட்டுனீங்க.
அண்ணா யோசிப்பாங்க,
வீடியோ போடணும்.
நாங்க வீடியோ பார்க்காம கதைக்கல.
உங்களோட ஊருக்கு வந்து உதவி செய்ய தானே நான் வந்தேன்.
உதவி செய்யறேன்னா உதவி
யோசிப்பாங்க.
உதவி செய்யற மாதிரி நீ செய்யல.
செய்யறீங்களா? இப்படி நோண்டியாக்கி அவங்க அந்த பொம்பளை சரி
அதான் இப்படி எல்லாம் செய்ய வேண்டியது இல்லை. அந்த பொம்பளை பிள்ளை நாங்க கடைசி காட்டவே இல்லையா வீடியோல?
பொம்பளை பிள்ளைய காட்டையில
பொம்பளை
ஏன் காட்டணும்? நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது. அந்த பிள்ளை தாயை தெரியும், பிள்ளைய தெரியும், யார் பிள்ளை என்னெல்லாம் தெரியுமே,
தாயை தெரிஞ்சா பிள்ளையா தெரியும் தானே.
நீங்க பொம்பளை பிள்ளைகிட்ட போய் பெர்மிஷன் கேட்கறேன்டா, பெர்மிஷன் கேட்கறமா ஏதாச்சும் நீங்க வெளியில வாங்க, முகத்தை காட்டுங்க, நீங்க ஐஸ்வர்யா ராய்
ஊருக்கே தெரியுமே.
ஐஸ்வர்யா ராயோ
இல்லைன்னா உள்ள வீடியோ எடுக்கட்டும், அதை நீங்க மறைமுகமாக எடுத்துட்டு அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம்.
சரி, அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன? அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன?
A to B
அது காணாது, அது காணாது.
அது காணும் ஐயா. நான் சரி இப்ப நான்
நீங்க என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க சொல்லுங்க.
சரி ஒரு சரி சரி விடுங்க.
நீங்க சரி இன்றைக்கு
ரைட் ஓகே விடுங்க. ஓகே ரைட் ஓகே விடுங்க. இப்ப நீங்கள் வந்து ரைட் வந்து உதவி சொன்னீங்க. அதே இடத்த இப்ப மாறி யோசிச்சு பாருங்க. நீங்கள் அங்க இருக்கிறீர்கள், ஒரு இடத்துக்கு உங்களால இயலாது. உங்களோட தங்கச்சி அக்கா வேண்டாம், இன்னொருத்தன் வந்து இப்படி பாடி போடி ஐஸ்வர்யா ராய்ன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?
ஐயா நான் வாடி பொடியன் அந்த பிள்ளையோட கதைக்க
வாய் போடி காய்ச்சி நான் வீடியோ அப்புறம் என்ன
அண்ணா வீடியோ கூட சரியா?
என்னன்னு. ஆனா உண்மையா நான் சொல்றேன் ஐயா, அது
ரைட்.
வீடியோ?
இல்ல இல்ல இதே வேற ஒருத்தன் வெளியில தாள் வந்து உங்களோட அக்காவையோ தங்கச்சியோ வாடி போடி ஐஸ்வர்யா ராய் என்ன செய்வீங்க? நானா இருந்தா அந்த இடத்துல எழும்பி காதை பத்தி சலாண்டு விட்டுரும். ரைட். என்னடா அந்த வீட்டு ஆம்பளை இல்ல.
நானா எந்த அக்கா தங்கச்சி
ரைட்.
அந்த கடைசி நேரத்துல நான் கதைச்ச ஒரு நிமிஷம் பாருங்க. கடைசியா நான் போய் அந்த பிள்ளைகிட்ட கேட்கிறேன், நான் கதைச்ச பிள்ளை இருந்தா இந்த காலில் விழுகிறேன் தங்கச்சி நான் சொன்னேன். ஆரம்பத்துல நான்
கதைச்சு
அண்ணா வீடியோ வழியில வந்து இவ்வளவு இது நடந்த பிறகு என்னென்ன காலில் விழுந்தா என்ன என்ன இல்ல?
கோவிச்சு யோசிச்சுட்டாங்கண்ணா. இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு நாங்கள் இவ்வளவு உதவி செஞ்சிருக்கோம் வந்து விளங்குதா? இன்றைக்கு அந்த அதை கூட வந்து
உதவி செய்தாலும் காசு அடிச்சு நீங்க.
காசு ஒரு நாளும் நான் ஒரு காசையும் எடுக்கவே இல்லைண்ணா.
சரி, அப்ப நீங்கள் என்ன வேலை செய்யறீங்க?
அது நாங்கள் வந்து யூடியூப் தானே செய்யறேன்.
யூடியூப் தான் செய்யறீங்க. ரைட். மாசம் என்ன மாதிரி வருமானம்?
இல்ல யூடியூப்பால வந்து வருமானம் அது வருமே, நான் ஒரு வியூஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ஓ, யூடியூப்பால வருமானம் வருது, என்ன மாதிரி வருமானம்? ஓ, வியூஸுக்கு ஏற்ற மாதிரி அது ஒவ்வொரு வியூஸுக்கு ஒவ்வொரு வீடியோக்கு ஏற்ற மாதிரி அது வரும். Right, okay. இந்த யூடியூப் சேனல் தொடங்க முதல் நீங்கள் என்ன மாதிரி உங்களோட இதுகள் சொத்து இதுகள் என்ன மாதிரி, இப்ப என்ன மாதிரி?
இல்ல யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண முன்னமே நான் கஷ்டப்பட்டு தான் இருந்தேன், இல்லைன்னு சொல்லி இல்லை.
ஓ சரி.
அதுல இருந்து எங்கட முயற்சியை போட்டு தான் நாங்கள் வளர்ந்து வந்தோம். விளங்குதா? ஓ வளர்ந்து வந்து நாங்கள்
அந்த நீங்க போய் கதைச்சது எங்களோட சொந்த வேலை செய்த ஒரு ஆளுண்ட மகளோட தான் நீங்க கதைச்ச நீங்க. அதுக்காக தான் நாங்க கதைக்கிறோம். எங்களோட ஊருக்கு வந்து ஒரு பிள்ளை நீங்க வெளிப்பாக்க வச்சதுக்காக தான் நாங்க கதைக்கிறோம் தெரியும்.
இல்லை ஐயா இப்ப நான் சொல்றேன் வந்து உண்மையிலேயே நான் அந்த பிள்ளையை இழிவுபடுத்த கதைக்கல, விளங்குதா? நான் திருப்பியும் சொன்னா
வெளியே கதைக்க வேண்டாம். என்ன கதை கதைச்ச? ஒரு தகப்பன் இல்லாத பிள்ளைகிட்ட போய் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கியோ.
அதை விட அண்ணா நான் ஐஸ்வர்யா மாதிரி இருக்கியான்னு நான் கேட்கலையா அண்ணா.
அவள் எடுத்த ரிசல்ட்ஸ் உங்களுக்கு காணாதோ?
நான் அப்படி நான்
ஏ நைனே எடுத்தாக்கள் எல்லாம் இதா இருக்கிறேன், நீங்க இந்த ரிசல்ட்ஸ் எடுத்து போட்டு இப்படி செய்யுங்க. உங்களோட வீடியோ நான் 2-3 தடவை பார்த்தேன், கதைக்கிறதுக்காக தான் அப்படி பார்த்தேன். விளங்குது?
இப்ப என்ன சொல்றேன், நீங்க அதுல கதைச்ச பிள்ளைங்க பிள்ளைங்க ஒத்துக்கொள்றேன் நான்.
என்ன கதையில
அதோட இது இப்ப நடந்து கனகாலம் இது இப்போ தெரியும் தானே. இப்ப உங்களை இந்த இவ்வளவு பேர் வந்து
கனாலும் சரி, ஆனா நீங்கள் கதைச்ச கதையால அந்த பிள்ளைண்ட வீடியோ தான் இப்ப எங்க
கனகாலம்னாலும் காய்ச்ச கதையே புள்ள
கொல்ல பார்த்தேன்.
மட்டும் போகுதுன்னு பாத்தீங்க தானே? இப்ப இவ்வளவு நடந்தா பிறகு அந்த பிள்ளைண்ட தன்மானத்தையோ இல்ல அந்த பிள்ளைண்ட இதையோ திருப்பி கொடுக்கலுமோ?
அது அந்த
இல்ல நான் கேக்குறேன், திருப்பி கொடுக்கலுமோ?
இல்ல, நீங்க பிள்ளைங்க வீடியோ போடலன்னு சொல்றீங்க.
பிள்ளை
பிள்ளைங்க தாய் முகம் மொழியில தெரியாதோ? தாய் முகம் தெரிஞ்சா பிள்ளைங்க முகம் மொழியில வருமா இல்லையோ?
தாயின் அனுமதியோட
அது ஸ்கூல் நாளைக்கு ஸ்கூல் இதுகளுக்கு போற இல்லையோ?
தாயின் அனுமதியோட அதை எடுத்து நாங்கள் தாய்க்கு தெரியும் அந்த அவ ஒரு
அவள் தாயின் அனுமதி தேவையில்லை. தன்னை எடுக்கணுமோ இல்லையோன்னு அந்த புள்ள தானே முடிவு செய்யணும். அந்த
ஆமாம், நான்
அந்த பிள்ளை சொல்லுது இல்ல,
புள்ள சொல்லிச்சோ இல்லையோ?
காட்டையில தானே பிள்ளை, நான் காட்டையில
அந்த புள்ள சொல்லிச்சோ இல்லையோ? அதுக்கு நீங்க என்ன கதை கதைச்ச?
அதானே சொல்ல பிள்ளை.
நீங்க உலக அலசி ஐஸ்வர்யா ராய் முண்டை முஞ்சிய காட்டுறது இது செய்யறான்னு.
அண்ணா நான் அப்படி உந்த டியூன்ல கதைக்கலையா
நீங்க லவ் ஒன்னா சேர்த்து வைக்க போறீங்களா?
அண்ணா?
இல்ல லவ் பண்ற கதையெல்லாம் கதைச்ச நீங்க.
இல்ல கேக்குறேன், லவ் ஒன்னா சேர்த்து வைக்க போறீங்களா?
இல்ல இல்ல, நான் சொன்ன நான் ஐயா அந்த புள்ள வந்து நான் வீடியோல காட்டணுமென்றே வரையில.
ஏ லவ் என்ன சேர்த்து வைக்க போறீங்க? இல்ல, நீங்க காசு கொடுக்க வந்தா காசு கொடுத்துட்டு போங்க. ஏன் தேவையில்லாத கதை? அந்த பிள்ளைகளை பற்றி ஏன் தேவையில்லாத கதை?
நீங்க என்ன சொல்றேன், அப்படி எல்லாருமே நின்று நான் என்ன பதில் சொல்றேன்?
அது எங்கட ஊர் பிள்ளைய பற்றி நீங்க என்னது காய்க்கிறீங்க?
இரவே வருவாங்க, பகல் வாரத்துக்கு இரவே வருவாங்க.
அண்ணா ஆறரை என்ன இரவு இல்லைண்ணா, அது மழை நேரம்.
உங்களுக்கு ஒரு இது இல்லையே, ஒரு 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 ஆம்பளை துணையில விட்டா இரவே வாரது.
அவங்க அந்த அக்கா வந்து அண்ணா இரவு போய் நாங்க ஒன்றும் பிள்ளையா நடந்து கொள்ளவே இல்லையண்ணா.
பிள்ளையா நீங்க காய்ச்சதே புள்ள தானே, பிறகு என்ன பிள்ளையா நடந்து இல்லையாண்டு?
அவையிலேயே கேட்டுப்பாங்க. நான் இப்ப அன்றைக்கும் வந்து 63,000 காசு எங்கட அக்காட்ட கொடுத்து விட்டானே அந்த அதை கொடுக்க சொல்லி, அதையும் வந்து வேண்டி போட்டு நன்றி சொல்லி போட்டு போகணும் அந்த அக்கா. அதையும் நாங்கள் ஒரு வீடியோட எடுத்து போடையில வந்து இது வரைக்கும் அவ்வளோ பேர் யோசிச்சுப்பாங்க. இன்றைக்கு வந்துட்டு இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன், இது வரைக்கும் ஒருத்தருமே கதைக்கலையா. இப்ப உங்களுக்கு தெரியும்
கதைக்கலண்டா ஒரு தரம் கதைக்கலண்டா காசு வண்டி போட்டு கதைக்கல. அது காசு வேண்டதுக்கு ஒரு சன்மானம் இருந்தா தானே அதாவது கதைக்கிறது.
நீ உதவி செய்யற நாங்கள் முயற்சி செய்வோம் எல்லாம் சொன்னாங்க. உதவி செய்யற போய் காய்ச்சினாங்க. நீங்க இந்த கேட்டீங்க, இந்த பாலுடைய மறந்து வந்து அது சரியா?
அது அது பிள்ளைதானே. ஆனா என்ன சொல்லுவாங்க, நான் போற எல்லா விடையுமே வந்து உண்மையிலே எங்கட வீட்டு பிள்ளைகள் மாதிரி தான் பழைய கதைக்கிறேன்.
ஓ,
சரியாண்ணா, உங்களோட வீட்டு பிள்ளையானா அந்த பிள்ளை சொல்லி இருக்காது, நாங்கள் என்ன நான் பெரிய இல்ல இல்லையாண்டு.
நீங்க என்ன படிச்சீங்க?
இப்ப அது வந்து பொம்பளை பிள்ளை சரியா?
இல்ல நானே சொன்னான் பாத்தீங்களா, நீங்க வரையிலையான்னு சொன்னா நான் உங்களை எடுக்கவே மாட்டேன். நீங்க ஒரு வார்த்தை எனக்கு முன்னால வந்து சொல்லி தான் உங்களை எடுத்திருக்கவே மாட்டேன்னு சொன்னா.
நீங்க என்ன படிச்சீங்க?
நான் கேம்பஸ் படிச்சேன். சரி வேலை இல்லையா எனக்கு தெரியும்.
ஓ, என்ன ரிசல்ட் உங்களுக்கு? ஓ, ஃப்ரீயா வந்ததா? ஆ,
இல்ல நான் சொல்றேனே, அந்த அந்த இடத்துல வந்துட்டு நான் உண்மையிலே வந்து ஆரம்பம் நான் அந்த பிள்ளைய சொன்னேன், நீங்க வீடியோக்கு வரலைன்னா நீங்க வந்து எனக்கு ஒரு வார்த்தை சொல்லி நான் உங்களை கழிச்சிருக்கவே மாட்டேனுமா. அப்படி அப்படி ஐயோ அப்போ ஆறரை நேரம் மழை நேரம் மழை நேரம் மாறுற இந்த அக்கா இந்த
நீ உதவி செய்யணும்னா இரவுல உதவி செய்யும், பகல்ல உதவி செய்யலாம் தானே?
சரி, அப்ப அந்த பிள்ளை வந்து அப்படி இதாண்டு இப்ப என்ன வீடியோ போட்டு நீங்க?
என்னது
அந்த புள்ள வீடியோ போட வேணாம்டே ஏன் போட்ட நீங்க?
இல்ல அந்த பிள்ளை சொல்லு
நீங்க என்ன கதைச்சு நீங்க ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கீங்க. அது தேவையில்லாத கதை இல்ல.
அண்ணா. நான் அதை ஏன் சொன்னேனாண்டா தங்கச்சி, நான் இப்ப உங்களை வீடியோக்கு அண்ணா நான் சொன்னது வந்துட்டு
அது கிறந்த கதை இல்ல. நடிக்க வேணாம் எல்லாம் கதைச்சு நீங்க இல்ல. அது என்னதுக்கு அந்த கதை கதைச்சு நீங்க?
ஆ?
அண்ணா, நான் அந்த இடத்துல வந்து சொன்னதையா, அந்த அந்த நான் சொன்னது வந்து இப்ப உங்களை தான் வச்சு தங்கச்சி ஏன்னா வீடியோ ஓடணும்ன்றக்காண்டி நான் செய்யலை. இது வந்து நான் கதைக்கிறது வந்து இதுக்கு தான் வந்து என்னண்டு உங்களோட அம்மாவுக்கு உதவி செய்ய தான் நான் வந்தேன் சொல்லி தான்.
அம்மாவுக்கு ஒரு ஒரு தன்மானத்தால வந்து உதவி கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை தானே? ஒரு ரகம் இல்லை தானே?
ஓ அண்ணா, நீங்க யோசிச்சு பாருங்க, அன்றைக்கு கிட்டத்தட்ட 1500 குடும்பத்துக்கு தான் உதவி செஞ்சிருப்போம்.
ஆ? உங்களோட கதையை கேட்டு, உங்களோட இழிவான கதையை கேட்டு அவங்களோட
அது நீங்க சொந்த
திடீரென்று காட்டுக்குள் இருந்து ஓடி வந்த யானை காவலில் இருந்தவரை துரத்திவிட்டு செய்த சம்பவம் இணையதளங்களில் வைரலாகும் காட்சிகள். வாகன இறக்குமதியை தொடர்ந்து ரேஞ்ச் ரோவர் மகிழுந்து தேவை அதிகரிப்பு. வந்திறங்கும் அதிசொகுசு கோடி வாகனம். வேலையை காட்ட ஆரம்பித்த கணேமுல்ல சஞ்சீவவின் நண்பர்கள் தென்னிலங்கையில் தொடர் துப்பாக்கிச் சூடு. நேற்று இரவு நடந்த சம்பவம். தன் அப்பா போலீஸ் என கூறி லஞ்சம் வாங்கிய மகன் யாழ் போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு நேர்ந்த பரிதாப நிலை. நாட்டை விட்டு தப்பிய இசாரா செவ்வந்தி இந்தியாவில் நடமாடுவதாக தகவல், போலீசாரின் அறிவிப்பு. யாழில் இளம்பெண்ணிடம் அத்துமீறி பேசிய யூடியூபர் சபையில் கொந்தளித்த archuna எம்பி பேசு பொருளாகும் விவகாரம். ரணிலின் குற்றங்களை கிண்டிவிட்ட அல் ஜசீரா பெரும் பழிவாங்கலுக்கு தயாராகும் anura அரசு. யாழில் பாடசாலை மாணவர்களுக்கு மாவா விற்பனை கொத்தாக தூக்கியது போலீஸ். பல நாள் திருடன் பிடிபட்ட பரிதாபம். எனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை விரைவில் பெண்ணொருவருக்கு வழங்கப் போகிறேன், archuna எம்பி அறிவிப்பு. மற்றொரு ஜீப் வண்டி சிக்கியது, போலி பத்திரங்களுடன் ஓடிய வாகனம். இந்திய பிரதமர் இலங்கை வருகிறார், ஆரம்பமாகும் பாதுகாப்பு நடவடிக்கைகள். யாழ் சீமேந்து தொழிற்சாலைக்கு அமைச்சர்கள் திடீர் விஜயம், மீள திறக்க யோசனை. யாழ் மத்திய கல்லூரிக்கு எதிராக 118வது வடக்கின் பெருஞ்சமரில் சென்ட் ஜோன்ஸ் அணி 5 விக்கெட்டுகளால் வெற்றி. வெளியான முழு விவரம். வீதியோர கடையொன்றில் ஐஸ்கிரீம் வாங்கியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி என்ன தெரியுமா?